அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று பகுதி ஏழு. பகுதி ஏழிலே வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் என்பது பற்றி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். நேற்றைய பதிவிலே வள்ளலார் காட்டிய அந்த மெய் நெறி என்ன, மெய் கடவுள் எது என்பதை பற்றி பார்த்தோம். மெய்நெறி என்பதை விட மெய்யான கடவுள் எது என்பதை பற்றி பார்த்தோம். இந்த மெய்யான கடவுள் என்பது அது ஒரு இயக்கம், அது உயிர் இயக்கமாகவும் உடல் உலகு இயக்கம் இயக்கமாகவும் இருக்கிறது என்பதை பார்த்தோம். அந்த உயிர் உய கடவுள் எங்கே இருக்கிறார் என்றால் அது உயிருள்ளே இருக்கிறார். உயிர் எங்கே இருக்கிறது என்றால் கடவுள் உள்ளே இருக்கிறது. அதனால கடவுள் வழிபாடு என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்தல், உயிர் நலம் பரவுதல், துன்பம் செய்யாதிருத்தல், இன்பம் செய்தல், இது ஒன்றே கடவுள் வழிபாடு என்பதுதான் சுத்த சன்மார்க்கம். இப்ப சுத்த சன்மார்க்கம் என்றால் ஒரு ரொம்ப குறுகி உங்களுக்கு எளிமையா கொண்டு வந்தாச்சு. இந்த சுத்த சன்மார்க்கம் என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்தல் தான் வழிபாடு. அதுதான் இந்த இன்பம் செய்தல் தான் நெறியும், நெறி அந்த கடவுளை அடைவதற்குரிய நெறியும் அதுதான். அப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப சரி இன்பம் செய்தல் எப்படியா அந்த வழி அப்படி என்று கேட்டால், அது இரண்டு நிலையிலே இறைவனை நம்ம அடையலாம். ஆஹ் இறைவன் நம்முள்ளே சித்திப்பான். நாம் இறைவனை தேடி செல்வதை விட இறைவன் நம்முள்ளே வந்து குடிகொள்ளுவான் என்பதுதான் சன்மா சுத்த சன்மார்க்கம். அதாவது இது ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ் அல்ல, இயந்திரமயமான வழிபாடு அல்ல, வாழ்வியல் நெறி. வாழ்வியல் நெறி. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே கடைபிடிக்க வேண்டியவைகள் நடைமுறை வாழ்வு, வாழ்விலேயே அந்த வழிபாடும் வருகிறது. ஆகையினால இதுதான் நெறி. அதுக்கு ரெண்டு முறையில என்ன செய்யணும்னு வள்ளலாரை கேட்கிறார்கள். அவங்கெல்லாம் நிறைய யோகம் பண்றாங்க, தியானம் பண்றாங்க, என்னென்னமெல்லாம் செய்யறாங்க ஐயா. இதுவரைக்கும் கடவுளை வணங்குவதற்கு பெரும் தவங்கள் எல்லாம் மேற்கொண்டார்களே, கடுந்தவம் எல்லாம். ஆஹ் நாம என்ன செய்யணும் சன்மார்க்கத்துக்குன்னு சொன்னா, நீங்கள் ஒரு சாதகமும் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இந்த சாதகம் பண்றதுங்கிறது பயிற்சி.
அந்த பயிற்சி ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லிவிட்டாங்க. ஏன்னா நான் ஒரு பயிற்சியை சொல்லி நீங்க அதிலே சிறு ஒளி தோன்றும். எந்த பயிற்சி செஞ்சாலும் ஒரு ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் இருக்கும்ல, அதனால பயிற்சியிலே கொஞ்சம் ஏதோ தோன்றும். அந்த தோன்றுவதை கண்டு பல்லிழித்து கட்டி விடுவீர்கள். சிறு ஒளி தோன்றும். இந்த ஒளி தோன்றிய உடனே நான் கடவுளே நமக்கு வந்துட்டாரு, கடவுளை கண்டுபிடிச்சிட்டோம் என்று நீங்கள் ஏமாந்து போவீர்கள். எனவே அந்த பயிற்சி வேண்டாம் என்று வள்ளலார் திண்ணமாக சொல்கிறார். இந்த இடம் நிறைய பெரிய பெரிய சன்மார்க்கிகள் என்று சொல்லிக் கொள்வர்களுக்கு கூட புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பயிற்சி கொடுக்குறேங்கிறாங்க, பயிற்சி கொடுக்குறேங்கிறாங்க. அப்ப பயிற்சியை எடுத்துக்கூட எடுத்துக்குங்க, ஆனால் அந்த பயிற்சியினால் மட்டும் அடைந்து விட முடியாது. அது ஒரு ஓரளவுக்கு எடுத்துக்கிடலாம். அதுக்கு மேல போனா அந்த போதையிலேயே அழிந்து விடுவீர்கள். அது போதை சாப்பிட்றவனுக்கு எப்படி போதையா இருக்குமோ அதே போலதான் இருக்கும். அது அது வேற ஒன்றும் ஆன்ம லாபத்தை கொடுக்காது என்பதுதான் வள்ளலாரினுடைய கருத்து. அதனாலதான் அது வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ரெண்டே ரெண்டு போதும்டா உனக்கு அப்படின்னு சொன்னார். என்ன ரெண்டு? பரோபகாரம், சத்து விசாரம். இது ரெண்டையும் கடைபிடி, நீ கடத்தேறிடலாம் அப்படின்னு சொல்றார். இந்த பரோபகாரம், சத்து விசாரம், இது ரெண்டும் தான். இப்ப பரோபகாரம் என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்த, அதுதான் பரோபகாரம். எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த இறைவனுக்கு நாம் அந்த உயிர்களுக்கு உயிராக இருக்கின்ற செயல்படுகின்ற அந்த இயக்கத்திற்கு துன்பம் நேராமல் துன்பம் விளைவிக்காமல் இன்பம் செய்தல், இது பரோபகாரம். அந்த பரோபகாரம் ஒரு வழி. அடுத்தது சத்து விசாரம். இந்த சத்து விசாரம் என்பது இந்த பரத இந்த உயிர்களுக்குள்ளே எல்லாம் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? நேற்றையே சொன்னேன், அது கனல், அந்த கனலினுடைய வெளிப்பாடு இயக்கம் அப்படின்னு. அதை பற்றி, அந்த சத்தை பற்றி விசாரம் செய்வது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நாம் அதை பற்றி எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, நம்முள்ளே அது எப்படி இருக்கிறது, உயிர்களுக்குள்ளே மற்ற உயிர்களுக்குள்ளே எப்படி இருக்கிறது, எல்லா உயிர்களுக்கு உலகத்துக்குள்ளேயும் எப்படி இயங்குகிறது எப்படி என்பதெல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதுதான் சத்து விசாரம்.
அப்படி விசாரம் பண்ணும் பொழுது நம்ம இறைவனை பற்றி ஒரு புரிதலுக்கு வந்துருவோம். அந்த இறைவனை கண்படாத இரவும் பகலும் கருத்தில் வைத்து ஏத்த வேண்டும், ஏத்த வேண்டும். இதுதான் வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம். எனவே இவைகளை பற்றி அந்த பரோபகாரம் சத்து விசாரம், பரோபகாரம் கொஞ்சம் சொல்லியாச்சு, இந்த சத்து விசாரமும் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அதனுடைய மேற்பொருளையும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.